காலில் விழ வைத்த ரியான் பராக். அசாமில் அந்த பையன் யாரு தெரியுமா? ராஜஸ்தான் அணியின் கேப்டன் ரியான் பராக் தொடர்ந்து இரண்டாவது தோல்வியை சந்தித்துள்ளார். அதுமட்டுமல்லாமல் இந்த தோல்விக்கு அவரே பொறுப்பேற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த போட்டியின் இடையே நடந்த சம்பவம் ஒன்று ராஜஸ்தான் அணியின் கேப்டன் ரியான் பராக்கை ரசிகர்கள் கிண்டல் செய்யும் வகையில் அமைந்தது. அவர் பவுலிங் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென மைதானத்திற்குள் புகுந்த ரசிகர் ஒருவர் ரியான் பராக்கின் காலில் விழுந்தார். இது ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் அங்கிருந்த சக வீரர்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கும். சர்வதேச cricket டில் பெரியளவில் சாதிக்காத ரியான் பராக்கிற்கு எப்படி ரசிகர் பட்டாளம் உருவாகி இருக்கும் என்று கிண்டல் செய்து வருகின்றனர். கிண்டல் செய்யும் ரசிகர்கள். ரியான் பராக் சொந்த செலவில் இப்படியொரு ஏற்பாட்டை அரங்கேற்றி இருக்கார் என்று சிலர் கிண்டல் செய்து வருகிறார்கள். dhoni, Virat Kohli, Rohit Sharma உள்ளிட்டோரைப் போல் அல்லாமல் ரியான் பராக் சாதாரண வீரர்தான். ஆனால் அசாம் மாநிலத்தில் இருந்து இந்திய அணிக்காக விளையாடிய முதல் cricket வீரர் ரியான் பராக் தான். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அசாம் மாநிலத்தில் இருந்து ஐபிஎல் cricket ஆடிய முதல் வீரரும் ரியான் பராக் தான். அதேபோல் அசாம் மாநில ரஞ்சி cricket அணியை உருவாக்கியதில் ரியான் பராக்கிற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அசாம் மாநில அணியின் கேப்டனாக செயல்பட்டு வரும் ரியான் பராக் அந்த அணியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றதில் முக்கிய அங்கமாக இருந்து வருகிறார். பதினேழு வயதிலேயே ராஜஸ்தான் அணிக்கு வந்த அவர் ஆறு ஆண்டுகளாக விளையாடி இந்திய அணி வரை முன்னேறி இருக்கிறார். அதுமட்டுமல்லாமல் ராஜஸ்தான் அணியின் கேப்டனாகவும் ரியான் பராக் நியமனம் செய்யப்பட்டதற்கு அவரின் ரசிகர்களும் ஒரு காரணம். முதல் மூன்று போட்டிகளில் ரியான் பராக் கேப்டனாக செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்ட போது ரசிகர்கள் மத்தியில் எந்த சலனமும் இல்லை. ஏனென்றால் மூன்றில் இரண்டு போட்டிகள் கவுகாத்தியில் நடப்பதால் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ரியான் பராக் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. உள்ளூர் ரசிகர்களின் ஆதரவும் பிட்ச் குறித்த தெளிவும் அவரிடம் இருக்கும் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரியான் பராக் இருப்பதால் மட்டுமே கவுகாத்தியில் ராஜஸ்தான் அணி சில போட்டிகள் விளையாடுகிறது. அசாம் மாநில cricket ரசிகர்களுக்கு உண்மையான இளவரசன் ரியான் பராக் தான். அதனால் நேற்றைய சம்பவத்தில் ரியான் பராக்கை கிண்டல் செய்ய தேவையில்லை என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர்.